Hello guys, welcome and welcome back to our channel. So இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட பிராண்டில் ரொம்ப எக்ஸ்பென்சிவான இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் நம்மளோட ஸ்கின் கேர் ஆயில். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய வீ பார்க்க போகிறோம். நிறைய வீடியோ வந்துட்டு நான் போட்டிருக்கேன். பட் வந்து எல்லாருமே வந்து நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ அதுக்கு உண்டான பதில் வந்து இதில் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஸ்கின் கேர் ஆயில் வந்து அவைலபிளாக இருந்தது. இப்போ வந்து இருபது எம்எல்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஹண்ட்ரட் கிராம் கம்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சாம்பிளுக்காக வாங்குவாங்க. அதே மாதிரி கம்மி ரேட்டில் கொஞ்சம் இது பண்ணும்போது கம்மியாக வாங்குவாங்க இல்லையா? ஸோ அதனால் டுவெண்ட்டி எம்எல்லையுமே வந்து கொண்டு வந்தாச்சு. இப்படி இருக்கிற ஒரு கண்டெய்னரில் சிம்பிளாக உங்களுக்கு நான் ஊற்றி காமிக்கிற மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகிட்டு, ஆனால் இதுக்கு நான் ஒன் மந்த் எஃபர்ட் போட்டேன் அப்படின்னா வந்து யாராவது நம்புவீங்களா? ஸோ அதனால தான் வந்து நான் நிறைய கிளிக்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய விலாக் அண்டு வீடியோஸ்லேயுமே நான் சொல்லியிருப்பேன், ஸ்கின் கேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நான் சொல்லியிருப்பேன். என்னோடய விலாக்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய இந்த மந்த்தில் இருக்கக்கூடிய வீடியோ பார்த்துருந்தீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ஸ்கின் கேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒன் மந்த்தில் நான் அப்படி என்ன தான் பண்ணுவேன் அப்படின்றதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஸ்கின் கேர் ஆயில் ஒன் மந்த்தில் அப்படி பண்ணி இது எவ்வளோ அப்படி என்ன பெனிஃபிட் தான் கொடுக்கும் அப்படின்றத பற்றியுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்களா, அதுக்குமே ஆன்சர் இதில் வந்து இருக்கும். அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கின் கேர் ஆயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங்லேருந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம ஸ்கின் கேர் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ண ஒரு சிஸ்டர், அவங்களுக்கு ஏஜ் வந்து நாற்பது. ஸோ அவங்க வந்து யூஸ் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க ஃபேஸ் வந்து நாற்பது ஏஜ், என்னோடய ஏஜில் இருக்கக்கூடிய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஓரளவு பெட்டராக இருக்காங்க. ஆனால் என் என்னை பார்க்கும்போது ரொம்ப என்னோடய ஃபேஸ் வந்து ஃபை இப்போவே வந்து அந்த முகத்தில் வந்து சுருக்கங்கள் அந்த மாதிரி விழ ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணி ஒன் வீக்லேயே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து அந்த ரிங்கிள்ஸு எல்லாமே, அதாவது அந்த ஃப அந்த நம்ம சிரிக்கும்போது கண் பக்கத்தில் கன்னம் இந்த இடத்துலலாம் லைன் லைனாக இருக்கும் இல்லையா, அதாவது ஸ்கின்னில் வந்து அந்த ஸ்டிக்கியாக இல்லாமல், அதாவது அந்த கொலாஜின் ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாக இருக்கிறது, ஸ்கின் செல்ஸ் வந்து ஆக்டிவாக இல்லாமல் இருக்கிறது, அந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து இருக்கும் இல்லையா, ரொம்ப லைன் லைனாக இருக்கும். ஏஜ் ஆனவங்களுக்கு பார்த்தா தெரியும், வயசானவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நல்லா ரெடியூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்க அவங்க வந்து எந்த இஷ்யூக்காக யூஸ் பண்ணுறாங்களோ அதில் ரொம்ப அதை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி நல்ல ஒரு ரொம்ப ரிசல்ட் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட ரிவ்யூ கேட்குறதுக்கு முன்னக்கூட்டியே வந்து நம்ம பெட்டர் தென் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண ரெண்டு நாள்லேயே வந்து என்னோடய ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப க்ளோயிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர், இவங்களோட ரிவ்யூ வந்து எனக்கு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஃபேஸு வந்து கலர் ரொம்ப கலர் அப்படின்னு அவங்களுக்கு ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஆனால் வந்து நம்மளோட வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கலர் வந்து ஒரு இது இல்லை, ஆனால் நம்ம ஸ்கின்னை எவ்வளோ ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது வந்து எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆனால் அதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து கலர் ஆகணும் கலர் ஆகணும்னு நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணி என்னோடய ஃபேஸ் வந்து ஒயிட் ஆகிருக்குன்னா என்னோடய ஃபேஸ் பார்த்தாலே நான் ஏதோ போட்டு ஒயிட் ஆகியிருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துச்சு. ஃபீ பார்க்குறவங்களாம் என்ன போடுறீங்க ஃபேஸே ஒரு மாதிரி அந்த அதாவது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, ஒரு மாதிரி அதாவது அலி அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அவங்கள மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதாவது கேர்ளும் இல்லாமல் பாயும் இல்லாமல் அந்த மாதிரி என்னோடய ஃபேஸ் டோன் வந்து ஒரு அந்த ஃபேஸ் பார்க்குறக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நெத்தி என்னோடய வாயை சுற்றி வந்து வேறு ஒரு கலர்லேயும், அதாவது என்னோடய நேச்சுரல் டார்க் டோன் எப்படி இருக்கோ அதுவும் என்னோடய மூக்கு கன்னம் இது எல்லாமே வேறு ஒரு கலர்லேயும் மாறிடுச்சு. அந்த ப்ராடக்ட் வந்து என்னோடய ஸ்கின்னை வந்து அஃபெக்ட் ஆயிருச்சா, அதாவது பாதிப்பு பண்ணிருச்சா, இல்லை எனக்கு இப்படி தான் அது ரிசல்ட் கொடுக்குமான்னு தெரியலை, ஆனால் கலருன்றது ஒரு விஷயம் இல்லைன்றது புரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட ஸ்கின்னு வந்து ஈவனாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது என்னென்னா, அந்த ஓவர் அந்த ஸ்கின்னே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, அதை ரெடியூஸ் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு அவங்க ஸ்கின் டோன் என்னவோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கொண்டு வந்து, ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒயிட்டனிங்கும் கிடச்சிது. அதாவது நேச்சுரல் டோனுக்கு கொண்டு வந்து ஸ்கின்னு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண் மெயின்டெனாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஈவன் ஆயிடுச்சு, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூ இருக்குது, சொன்னால் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன், ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிக்மெண்டேஷன், அதுக்கப்புறம் ஏஜ் ஆகுறதுனால வரக்கூடிய பிக்மெண்டேஷன், அதாவது ப மங்குன்னு சொல்லுவாங்கள்ல, கன்னத்தில் கண் சைடில் இந்த மாதிரி பிளேசஸ்லலாம் வந்து அந்த மங்கு மாதிரி இருக்கும். ஸோ அது ரெடியூஸ் பண்ணுறதுக்குமே இந்த ஸ்கின் கேர் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்குமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்காங்க, இன்னொன்று அவங்க ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி இந்த ஆயிலை அவங்க ஓவர் பாடி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாத் பண்ணி விட்டாலே ரொம்ப ஸ்கின்னும் ஹெல்த்தியாக இருக்கும், டோனுமே நல்லா டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஸோ இந்த ஆயில் வந்து போத் மென் அண்ட் விமன் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டார்க் ஸ்பாட் இருக்கும் இல்லையா, கரும்புள்ளி ரொம்ப நாள் இருக்கும்ல, அது வந்து நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். பிம்பிள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். ஜஸ்ட் ஒரு ட்ராப் எடுத்து நம்ம யூஸ் பண்ணாலே போதும். கண்ணம், நெத்தி, அதுக்கப்புறம் இந்த சைடு கண்ணும் சுற்றி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கண்ணு சுற்றியுமே, நம்மளோட கண்ணு சுற்றியுமே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா டார்க் சர்க்கிள் கரு வளையம் இருக்கும் இல்லையா, கண்ணை சுற்றி கருப்பாக, ஸோ அதுவுமே நல்லாவே ரெடியூஸ் ஆகும். கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணாலே போதும், நல்ல ஒரு மாய்ஸ்சராகவும் இது வந்து ஒர்க் பண்ணும். நம்மளோட all in one skin care ஆயிலில் இந்த oil sorry skin care cream இருக்கு இல்லையா, நம்மளோட ஆல் இன் ஒன் க்ரீமில் இந்த ஆயில் தான் நான் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஆயிலாக யூஸ் பண்ண பிடிக்காதவங்க ஸ்கின் கேரில் பா பார்க்கும்போது ஆல் இன் ஒன் ஃபேஸ் க்ரீமாக வந்து யூஸ் பண்ணிவாங்க. ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து ஸ்கின் கேர் க்ரீமும் வாங்குறாங்க, ஆயில் வாங்குறாங்க. ஏன்னா இப்போ வெளியே போகிறாங்க அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மேக்கப் பண்ண முடியாது இல்லையா, அதனால் க்ரீம் போட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. கை கால்களில் டேன் ஆகி இருந்தாலும் இந்த ஆயிலை வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பாத் பண்ணும்போது அந்த டேனுமே நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஓகே, இப்போ நான் இந்த இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒன் மந்த் அப்படி என்ன பண்ணினேன் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, அதாவது ஈரத்தன்மையாக இருக்கும்ல, லைக் வந்து பீட்ரூட் இந்த மாதிரி வகையில் உள்ள இந்த இந்த ஆயிலில் இன்வால்வ் பண்ணியிருக்கிற அவ்வளோ இன்க்ரீடியன்ட்டுமே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ஸ்கின்னுக்கு அவ்வளோ பெனிஃபிட் தரக்கூடியது. ஸோ அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது எல்லாமே வந்து கிரைண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒன் டே வந்து இன்ஃப்யூஸ் பண்ணிடுவேன். ஆயிலில் ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுப்பேன். அதை நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுட்டு இருந்தோம்னா ஃபுல்லாக கெட்டுரும். ஆயில் வந்து உங்களுக்கு தெரியும், ஆயில் வந்து நிறைய பேர் கெட்டே போகாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆயிலுக்குமே எக்ஸ்பைரி டேட் உண்டு. குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதுவுமே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ஒரே ஒரு நாள் அந்த ஃப்ரெஷ்ஷாக அதில் இன்ஃப்யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாயில் பண்ணுவேன். அதை பாயில் வந்து ஃபுல்லாக பாயில் பண்ணாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெண்டு வாரத்துக்கு இன்ஃப்யூஸ்ட் அப்படியே விட்டுருவேன். அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகணும், இறங்கணும் அப்படின்றக்காக விட்டுருவேன். அந்த ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வந்து மூணாவது வாரம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா திரும்ப வந்து அதை ம இன்னொன்று ஹீட்டை ஓவர் ஹீட் பண்ணாமல் மைல்டான ஹீட் பண்ணிப்பேன். ஸோ மூணாவது வாரத்தில் திரும்பவும் ஹீட் பண்ணிவிட்டு அந்த டைமில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்ப்பேன். லைக் வந்து ஹேர்பல் பவுடர் இருக்கும் இல்லையா, அதில் சிலது அதை ஹீட் பண்ணாலே அதோட தன்மையே போயிடும். சிலது வந்து எவ்வளோ தான் ஹீட் பண்ணாலும் அதோட தன்மை வந்து போகாது, நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும். அதில் க பிரித்து வச்சுருவேன். இது இப்போ சேர்க்கணும், இது அடுத்த வாரத்தில் ஃபைனலாக சேர்க்கணும் அப்படின்ட்டு அந்த வகையில் சேர்த்து வச்சுருக்கிற ஹெர்பல் பவுடரை வந்து மூணாவது வாரத்தில் சேர்த்துப்பேன். மூணாவது வாரத்தில் சேர்த்து பாயில் பண்ணேன்ல அந்த ஆயிலில் போட்டு திரும்ப அதை அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து இன்ஃப்யூஸ் பண்ண விட்டுருவேன். ஃபைனல் வாரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தன்மை ரொம்ப கம்மியாகும்னு சொன்னேன்ல எண்ணெயில் காய்ச்சி எடுத்தாலே, ஸோ அந்த இன்க்ரீடியண்ட்டெல்லாம் காய்க்காமலே போட்டு இன்ஃப்யூஸ் பண்ணிடுவேன். அந்த ஆயிலில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன். ஃபைனலாக குங்குமப்பூ வந்து எண்ணெயில் போட்டு காய்க்காமல் ஃபைனலாக அந்த ஆயிலில் போட்டு திரும்ப ஃபைனல் ஒரு ஒரு வீக் அப்படியே விட்டுருவேன். ஸோ அதை வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து எத்தனை நாள் வச்சாலுமே அவ்வளோதான், எவ்வளோ இன்ஃப்யூஸ் ஆகுமோ அவ்வளோதான். நம்ம அதுக்குன்னு வருஷக்கணக்காக வச்சோன்னா ரொம்ப இன்ஃப்யூஸ் ஆகும். அந்த மாதிரி மூடத்தனமான இதெல்லாம். ஏன்னா நிறைய பேர் நான் வீடியோஸ்லாம் பார்க்குறேன், என்னென்னா இதை வந்து சிக்ஸ் மந்த் இன்ஃப்யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அப்படிலாம் கிடையாது. இவ்வளோ தான் இன்ஃப்யூஸ் ஆகும், இவ்வளோ தான் எண்ணெயில் வந்து ஊறும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏமாறிக்க வேணாம். அந்த மாதிரி நான் பண்ணவும் இல்லைன்னு சொல்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஒன் மந்த் வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி நான் என் என்கிட்ட எந்த கண்டெய்னர் இருக்கோ அதில் போட்டு வச்சுப்பேன். ஏன்னா கஸ்டமர் நான் ஃபி இப்போவே ஃபில் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா கிளைண்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி எம்எல்லையும் கேட்பாங்க, ஹண்ட்ரட் எம்எல்லையும் கேட்பாங்க. ஸோ அப்பப்போ எந்த எம்எல்ல கண்டெய்னரில் கேட்காங்களோ அதில் ஃபில் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இதில் வந்து கோகோனட் ஆயில் இந்த மாதிரி நிறைய ஆயில்ஸுமே வந்து ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். Olive oil, sweet almond oil, அப்புறம் sesame oil, castor oil, coconut oil, அதுக்கப்புறம் வந்து பட்டர்ஸ், கோகோ பட்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய இன் ஆயில் அண்ட் பட்டர்ஸுமே நிறைய சேர்த்துருக்கோம். முக்கியமாக இதில் ஆயில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஃபேஸில் வந்து ஹேர் க்ரோத் ஆகுமா அப்படின்ற டவுட்டுமே கே கேட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க நிறைய பேர். அவங்க இந்த மாதிரி ஹேர்லாம் க்ரோத் ஆகுது அந்த மாதிரிலாம் சொல்ல கிடையாது. பர்ஸ்னலி நானுமே யூஸ் பண்ணுற ஹேர் எல்லாமே அப்படிலாம் க்ரோத் ஆகாது. ஸோ அப்படி பார்த்தா நம்ம வந்து ஆயில்லாம் இன்டேக்காக எடுக்கிறோம், உள்ளே நம்ம ஹேர் வளரும்னு சொல்ல முடியுமா? ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கின் கேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஸ்கின் கேர் ஆயில் அப்ளை பண்ண பிறகு நீங்கள் வந்து சன்லைட்டில் போகவே கூடாது. ஏன்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ வந்து சன்லைட், டைரக்ட் சன்லைட் படுற மாதிரி வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறதோ, ஃபேஸுக்கு வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிறது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. சோப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான விஷயங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த ஸ்கின் கேர் ஆயில் யூஸ் பண்ணதுக்கு உண்டான எஃபெக்டே இல்லாமல் போயிடும். அதனால் மைல்டான ஃபேஸ் வாஷ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டே ஃபே நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. யூடியூப் அப் அபவுட்டில் வந்து என்னோடய நம்பர் இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் டீட்டெயில் வேணும் அப்படின்னா யூடியூப்லேயே நீங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஆயிலி ஸ்கின் எனக்கு, நான் திரும்பவும் அதிலே போய்ட்டு ஆயில் அப்ளை பண்ணால் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஆக்சுவலாக என்னோடய ஃபேஸுமே வந்து ஆயிலி ஸ்கின் டைப் தான். ஸோ ஆயிலி ஸ்கின் டைப் இருக்கிறவங்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் குவான்டிட்டி மட்டும் வேரி ஆகும். ஸோ நீங்கள் வந்து நார்மல் ஸ்கின்னில் இருக்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின்னில் இருக்கிறீங்கன்னா ரொம்ப மினிமைஸாக எடுத்து யூஸ் பண்ணாலே போதும்.
ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்லாவே ஸ்கின்னு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த ஆயில் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியே எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் சரி, உங்கள் ஃபேஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் கழுத்து, பின்னாடி முதுகு, அப்புறம் காது இந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸ் மட்டும் ஒரு கலரில் இல்லாமல் நல்லாவே ஒரு ஈவனாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஆயிலை வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம், டூ டேஸ்க்கு ஒன்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து நைட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பீங்களா, ஸோ நல்லா ரிசல்ட் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.